நான் உங்களோட இன்னொரு பதிவோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நான் வந்து உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போறேன்னா, நான் வந்து என்னோட தைப்பொங்கல் வந்து எப்படி போனதுன்றதை தான். நான் இப்போ தான் வேலையால் வந்தேன். வேலையால் வந்து தான் நான் இந்த பொங்கலை வந்து என்ன சொல்கிறது, சிம்பிளாக எனக்கு ஏற்ற மாதிரி எந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை செய்ய போகிறேன். அதை வந்து பகிர்ந்து கொள்வதில் நான் நான் வந்து ஹாப்பியாக இருக்கிறேன். என்ன காரணம்னா, அக்ஷய்க்கு வந்து இது தெரியணுன்றதுக்காண்டி தான் முழு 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 காரணமாக நான் வந்து இதை செய்கிறேன். ஏனென்றால் அக்ஷய்க்கு வந்து நாங்கள் வந்து எங்களோட சைவ முறைப்படி நாங்கள் எப்படி எல்லாம் செய்கிறோம் நாங்கள் எங்களோட ஃபங்க்ஷனுன்றதை தான் அவருக்கு செ தெரியணுன்றதுக்காண்டி தான் நான் இதை வந்து ஓகே அக்ஷய் நானும் தான் இதை வந்து கொண்டாட போகிறோம். வாங்க நீங்களும் பாருங்கள் நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு. இனிதான் பொங்க வைக்க போகிறேன். நான் வைக்கிற பொங்கலை பாருங்களேன். இப்போ வந்து நான் வந்து சாரி தான் கட்டியிருக்கிறேன். என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஸ்ரீலங்காலேருந்து கொடுத்துட்ட சாரி தான் இது. ஃபுல்லாக காட்ட இல்லாத, ஃபுல்லாக எடுக்க இல்லாத ஒரு ப்ளூ கலர் சாரி. இந்த சாரியை கட்டிக்கொண்டு தான் நான் இன்றைக்கு பொங்கல் போகிறேன். முதல் முதல் நான் சாரி கட்டிக்கொண்டு பொங்கல் பொங்குறேன்டா, அது இந்த உலக அதிசயம்தான். பானை வந்து வச்சாச்சு. இது பானை இல்லை, சோஸ்பான் மாதிரி அந்த பொங்கல் பானை. அதே மாதிரி இதில் வந்து வறுத்த பயர் இருக்குது. அதே மாதிரி இடித்த இந்த பவுடரான சர்க்கரை இருக்குது. அடுத்தது கஜு ப்ளம்ஸ் கஜு ப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்தது அரிசி வந்து கொஞ்சம் ஊற விட்டுட்டு தண்ணி கொதிச்சோடனே அரிசியை போடுவோம். ஏனென்றால் டைம் காணாது, அவ்வளோத்துக்கு டைம் ஆயிடுது. டக்குன்னு செய்வோம் மண்டு போட்டு. பால் வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. பால் கொதிச்சோடனே அரிசியை போட போகிறேன். நான் நினைக்கிறேன் டக்குன்னு பொங்கல் முடிஞ்சிடுமே. என்னடா சர்க்கரை எல்லாம் தூளாக இருக்கு. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ஏலக்காயை வறுத்து அதையும் திரித்து வச்சிட்டேன்னா ஓகே. பால் வந்து பொங்கி கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து அரிசி வந்து இதுக்குள்ளே போட போகிறேன். மூன்று தரம் சுற்றிட்டு பொங்கலோ பொங்கல். உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இவர் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். அடுத்தது நாங்கள் வடை சுடுறதுக்கு அரைப்போம். இதுக்குள்ள நான் வந்து இந்த வறுத்த பயர் போட போகிறேன். வறுத்த பயர் எல்லாத்தையும் போடலை, அரைவாசியை போடுவோம். இப்போ அரிசி வறுத்த பயறு எல்லாம் போட்டு இப்படியே அவிய வைப்போம். அவிய வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இப்போ எங்களோட பொங்கல் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு. அதே மாதிரி நான் வந்து நெய்யில் வந்து என்ன கஜு பிளம்ஸ் பேரிச்சம்பழத்தை வந்து நெய்யில் அப்படியே பிரட்டி எடுத்துட்டேன். பொங்கல் ரெடி ஆனோடனே எல்லாம் போட்டோன்னா அடுத்த சர்க்கரை அரிசியை வஞ்சோன்னே சர்க்கரையை போட்டுட்டு பொங்கலை முடிக்க போகிறேன்.
இப்போ வந்து அரிசி அவிஞ்சிட்டு நான் இப்போ இதுக்குள்ள சர்க்கரை பவுடரை போட போகிறேன். அரிசி அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம். அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. சர்க்கரை பவுடரை போட்டு விட்டா பொங்கல் ரெடி. சர்க்கரை பவுடர் எல்லாத்தையும் போட்டுருவோம், அரை கிலோவையும் போட்டுருவோம். அப்போ தான் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ வந்து கரண்டியால் கிண்டுவோம். பொங்கல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடும். அடுத்தது வடை, பருப்பு வடை. நம்ம வந்து வேலைக்கு போகணும்னா பருப்பு வந்து ஊற வச்சுட்டு போனான், வர கரெக்டாக ஊறி போயிருந்தது. இப்போ வந்து இந்த சர்க்கரை பொங்கல் செஞ்சு முடிஞ்சோன்னா அடுத்தது வடையை செய்வோம். கரெக்டாக அவிஞ்சு வந்துட்டு பொங்கல் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு நான் இதுக்கு வந்து நெய்யில் தாளித்த கஜு, ப்ளம்ஸ், மற்றது வேறு என்ன போட்டேன்னா பேரிச்சம்பழம் அவ்வளோத்தையும் போட்டு கிண்டி அப்படியே நெய்யோட சேர்த்தே அப்படியே கிண்டுறேன். இப்போ வந்து பொங்கல் ரெடி ஆகிட்டு அடுத்தது வந்து நாங்கள் வடை சுடுவோம். ஏலக்காயும் போட்டுட்டா விஷயம் முடிஞ்சிடும் பொங்கலுக்கு. ஏலக்காய் வறுத்து இடித்த ஏலக்காய். பொங்கல் ரெடி ஆயிட்டு இப்போ வந்து வடை சுட போகிறேன். இப்போ வந்து நான் வந்து வடை சுட்டு கொண்டு இருக்கிறேன். வடையும் சுட்டு முடிஞ்சோன்னா நாங்கள் சாமி கும்பிட்டோம்டா சரி. என்னால் முடிஞ்சதை நான் வேலையால் வந்து நாலு மணிக்கு பிறகு தான் வேலையால் வந்து இவ்வளோத்தையும் ரெடி பண்ணினான். முழுக்க முழுக்க அக்ஷய் காண்டிக்கு தான் நான் இதை வந்து செய்தேன். நான் அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, அவருக்கு அவருக்கு இதெல்லாம் தெரியணுமன்றதுக்காண்டி. எங்கட வாழை மரத்தில் வந்து வாழை இலை இருக்குது. நான் எங்கட வாழை மரத்தில் தான் வாழை இலையை வந்து வெட்ட போகிறேன். இந்த இது வந்து புதுசாக வந்த குருத்து, இதை வெட்டுவோம். இதை வெட்டி எடுத்து நாங்கள் வந்து சாமிக்கு படையல் வைப்போம். ரொம்ப ஹாப்பி. இது வந்து வாழை மரத்துலேருந்து எடுத்த வாழையில இதுலேயே நான் சாமிக்கு வந்து படைச்சிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நான் வந்து சாமி படத்தை வந்து மேசையில் வச்சு தான் நான் வந்து சாமி கும்பிட போகிறேன். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு சாமி எல்லாம் ரெடி பண்ணி இப்போ வந்து நாங்கள் வந்து சாமிக்கு விளக்கு வச்சுட்டு நாம் எங்களோட பொங்கல் பொங்கல் கொண்டாட்டத்தை முடிப்போம். வந்து சாமி கும்பிட்டு முடிஞ்சுது. தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி துன்பங்கள் இல்லாமல் எல்லாரும் நல்லா இருக்கணும். வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்திருக்கிறேன். நீங்களும் எல்லாரும் பொங்கல் செய்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். லேட்டாக வந்து செஞ்சாலும் நான் சிம்பிளாக செய்து முடிச்சிட்டேன். பொங்கி சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கும் வாழ்த்த சொல்லுவோம்னுட்டு அனைவருக்கும் நான் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்கிறேன். எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். இந்த வருஷம் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். என்ன சிந்துவும் ஹாப்பியாக இருக்கணும், நீங்களும் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் நான் கடவுள்கிட்ட கேட்டது. எனக்கு வந்து இந்த தைப்பொங்கலுக்கு ஒரு கிஃப்ட் வந்து கிடைச்சிருக்குது. இதுதான் எனக்கு கிடைச்சிருக்கு கிஃப்ட், தைப்பொங்கல் கிஃப்டாம் இது. நான் சில நேரத்தில் நான் வீடியோ போடுறேன்னா தானே, நான் என்னென்ன வாங்கி கொண்டு வந்தேன்னு சொல்லி வீடியோ போடுறேன்னா தானே. அப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன பிடிச்சவன் வந்து வேண்டி தைப்பொங்கலுக்கு கிஃப்டாக கொடுத்து விட்டு கிடக்கு. ஆறுன்னு சொல்லி குழம்புங்க. தைப்பொங்கலுக்கு பச்சை பட்டாணி தான் கிஃப்டா. பச்சை பட்டாணியை உடைச்சி சாப்பிடு பாவம் எப்படி இருக்கண்டு. எங்களுக்கு பல்லு தான் ஆயுதம் எப்போவுமே.
ஆரண்டு கண்டுபிடிங்க. சரியா? ஆசையா வாங்கி தந்தவைக்கு சாப்பிட்டு காட்டத்தானே உணவை தான் காட்டுவோம் நீங்க. ம் எனக்கு பச்சை பட்டாணின்னா ரொம்ப பிடிக்கும். அதை உங்களுக்கு சொல்லுவா நடுகலன்னு சொல்கிறதானே நான். அதை பார்த்துட்டு தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பி விட்டு கிடக்கு. என்ன சொல்கிறது, நன்றி தானே சொல்லணும். எனக்கு கிஃப்ட் தந்தா நன்றி. என்னண்டாவாம், எனக்கு பச்சை பட்டாணி பிடிக்குமா, அதனால் பச்சை பட்டாணி கொடுத்து விட்டு கிடக்கு. வா ரெண்டு குழம்புங்க, எல்லாரும் குழம்புங்க, எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து குழம்புங்க. ஆனால் நான் சொல்ல மாட்டேன் ரெண்டு. ஓகே, நன்றி. எதுக்கும் நன்றி சொல்லுவோம். இப்போ வந்து நான் இந்த வீடியோவை எண்ட் பண்றேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்கள்ட்ட வந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து.